ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்றது வெறும் கான்ஸ்டியூஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து பெண்களுக்கு ஆணுக்கு ஈக்குவலாக வந்து யாருமே வந்து கொடுக்கறதில்ல, பேசுறதோட சரி.
எங்களுடைய காலங்கள் முடிஞ்சு போயிடுச்சு. நான் இப்போ நியர்லி 50. எனக்கு பின்னாடி இருக்க என்னோட பேரன், என்னோட பேத்தி, இவங்களெல்லாம் நாங்கள் நினைக்கும் பொழுது எங்களுக்கு உண்மையிலேயே கஷ்டமாக இருக்குது. இப்படி சீமான் மாதிரி ஒரு தைரியமான ஒரு ஆம்பளைக்கு
கொடுக்கும்போது பெண்ணா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பர்சனாக வந்து எங்களுக்கும் ஒரு சமமாக ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது we are happy தான்.
மக்களுடைய மனதில் என்ன இருக்குது, என்ன மக்களுக்கு தேவை என்றதை வந்து சீமான் சார் மட்டும்தான் உண்மையிலேயே எடுத்து உரைக்கிறார்.
சீமான் தானே வரணும், அவர் தானே வரணும், எங்கள் அண்ணன் தான் வரணும்.
வேற டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறாரு மற்ற பொலிட்டீஷியன்ஸை விடைக்கும் வேற டிஃப்ரெண்ட்டாக.
அவர் நல்லா தான் பண்றாரு. ஆனா நம்ம மக்களுக்கு தான் வந்து விழிப்புணர்வு வந்து கம்மியா இருக்கு. அவர் பண்றது வந்து வெளிய போய் ரீச் ஆக மாட்டேங்குது. ரொம்ப பெரிய கிரவுட.
தெரிஞ்ச வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே அந்த மாதிரி தானே நம்ம மைண்டில் எல்லாமே ஓடிட்டு இருக்கு. அவரை வந்து நம்ம இன்னும் வந்து அப்சர்வ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
உண்மையிலேயே இந்த வருஷம் இந்த தடவை எலெக்ஷனில் சீமான் சார் வந்தால் மட்டும்தான் நம்ம நாட்டை, தத்தளிச்சுக்கிட்டு இருக்க நாட்டை பழச்சி நிலைநிறுத்த முடியும்.
இவர் வந்து கொடுக்குறாரு, அதை தான் ஒரு பெண்ணா நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்றது தான் கேள்வி.
கொடுக்கும்போது பெண்ணா எங்களுக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் பர்சனாக வந்து எங்களுக்கும் ஒரு சமமாக ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது we are happy தான்.
ஹாப்பி தான். சரி, மற்ற கட்சிகளுக்கும் அவருக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க? இந்த மாதிரி மாற்று சிந்தனைகள்ல நிறைய விஷயம் சொல்கிறாரு, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்போ எதுக்கு சிரிக்கிற? தொலைநோக்கு பார்வை அப்படி ரைட் டு ஈக்குவாலிட்டி அப்படின்றது வெறும் கான்ஸ்டியூஷனில் வந்து சொல்லியிருக்காங்க. பட் வந்து பெண்களுக்கு ஆணுக்கு ஈக்குவலாக வந்து யாருமே வந்து கொடுக்கறதில்ல, பேசுறதோட சரி, அவ்வளோதான். மேக்ஸிமம் யாரும் கொடுக்கறதில்ல. கொடுத்தா வந்து இன்னும் நல்லாயிருக்கும்.
இல்லை, இவர் கொடுத்துட்டாருங்க 20 பெண்ணு 20 ஆணு.
ரைட். ம் ம்
இப்போ சட்டமன்ற தேர்தலில் கூட 117 பெண்ணு 117 ஆணுன்னு கொடுத்தாரு.
ம்
அது பெரும்பான்மையாக மக்களுக்கு போய் சேர்றது இல்லை.
சேரதில்ல அப்படின்னும்போது
அவரை பற்றி இன்னும் நிறைய பேருக்கு தெரியலைன்னு நினைக்கிறேன். மேபி அதனால கூட நிறைய மக்களுக்கு அது போய் சேரதில்லை.
ஆ ஆ ஆ
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏடிஎம்கே டிஎம்கே அந்த மாதிரி தானே நம்ம மைண்டில் எல்லாமே ஓடிட்டு இருக்கு. அவரை வந்து நம்ம இன்னும் வந்து அப்சர்வ் பண்ணலன்னு நினைக்கிறேன். மேபி அவர் பண்ணுறதையும் நம்ம வந்து இன்னும் நல்லா கவனிக்கணும். அவர் என்ன பண்ணுறாரு நமக்கு, லைக் இப்போ நீங்கள் கூட சொன்னீங்கல்ல, ஃபீமேல் அண்ட் மேலுக்கு சமமாக எல்லாம் பண்ணுறாரு. ஸோ இதை கூட நம்ம இன்னும் அப்சர்வ் பண்ணால் அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்து அவர் கூட நம்ம வின் பண்ண வச்சா மேபி ஒரு புது சேஞ்ச் வரும்னு நினைக்கிறேன். That's நினைக்கிறேன்.
change வரும்னு நினைக்கிறீங்க. அதுக்கான வாய்ப்பு எதனா இருக்குங்களா?
வாய்ப்பு மீன்ஸ்
வாய்ப்பு மீன்ஸ் அவர் வெற்றி பெற்று அந்த அதிகாரத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்பு ஏதாச்சும் இருக்கான்னு கேட்குறேன்.
வாய்ப்பு இருக்குது. பட் யங்ஸ்டர்ஸ் வந்து ஓட்டு போடணும், அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்.
யங்ஸ்டர்ஸ் போடுறாங்க.
மேக்ஸிமம் வந்து எப்படி இது பண்ணுறாங்கனாக்கா ரிலிஜியன் பேஸ்டு, கேஸ்ட் பேஸ்டு அந்த மாதிரி நிறைய பேர் போயிடுறாங்க. அந்த மாதிரி யோசிக்காமல்
இப்போ இன்னொரு விஷயமா அவர் என்ன பண்றாருன்னா, பெரும்பான்மையா இந்த வந்து அந்த தனி தொகுதிகள் இருக்குல்ல, அந்த மாதிரி தொகுதிகளில் மட்டும்தான் அந்த மக்களை நிறுத்துவாங்க, இந்த தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களை. இவர் வந்து பொது தொகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் இந்த மக்களை கொண்டு போய் நிறுத்துறாரு வேட்பாளர்களாக. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
நல்ல ஒரு சேஞ்ச் தான். அவர் வந்து லைக் வேற எதா வேற டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுறாரு. மற்ற பொலிட்டீஷியன்ஸை விடைக்கும் வேற டிஃப்ரெண்ட்டாக திங்க், எல்லாருமே ஈக்குவல் நினச்சி பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அப்படி பண்ணால் ஹாப்பி தான். அப்படி அவருக்கு இந்த சான்ஸ் இருக்குது. எல்லாருமே ஓட் போட மாட்டாங்க மோஸ்ட்லி. அவ சொன்ன மாதிரி தான் கேஸ்ட்டு, ரிலீஜியன் இல்லைன்னா நாங்கள் பரம்பரை பரம்பரையாக இவருக்கு தான் போட்டுட்ருக்கோம், நாங்கள் இவங்களுக்கு தான் போடுவோம், இல்லைன்னா அந்த கட்சி வந்து சம்திங் ஏதாவது வாங்கியிருப்பாங்க அதுக்காக போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் யார் நல்லது பண்ணுறா, நான் இவர் இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இதெல்லாம் ஒவ்வொரு பீப்புளுக்கும் போய் ரீச் ஆனால் லைக் அவங்க வந்து மேபி ரியலைஸ் பண்ண சான்ஸ் இருக்குது. So it's a good idea தான்.
சரி, நன்றிங்க சார். இப்போ பெரிய பெரிய கட்சிகளே 2 தொகுதி 3 தொகுதி தான் தராங்க பெண்களுக்கு. இவர் வந்து வளர்ந்துட்டு வர கட்சி, அப்படி இருந்துமே வந்து சரிபாதியாக நிறுத்துறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஸ்டாப்.
அது ஒரு துணிச்சலாக பார்க்கணும் கண்டிப்பாக. யாருமே செய்யலை அப்படிங்கும்போது ஒரு மனுஷன் ஒரு புது விதத்தை புதுப்பிக்கிறாரு அப்படிங்கும்போது அது புது விஷயம் தானே, வரவேற்கணும் அதை கண்டிப்பாக.
இந்த கருத்து வந்து பெரும்பான்மையான மக்கள்கிட்ட போய் சேரலன்னு நினைக்கிறீங்களா எப்படி?
சேர்ந்துருக்கு, ஆனால் யாருமே முன் வரல, அவ்வளோதான். அவர் பண்ணுறதை வந்து யாரும் இன்னும் சரியாக புரிஞ்சிக்கல, அது என்ன பண்ண போறாருன்றதை இன்னும் புரிஞ்சிக்கல. கண்டிப்பாக அவர் வருவார் சீக்கிரத்தில்.
நீங்க ஒரு பெண்ணா இது எப்படிக்கா உணர்றீங்க?
எனக்கு ஓகே தான். அது தப்பு சொல்ல முடியாது. இவங்கள பார்த்தா மத்தவங்களும் அந்த மாதிரி பண்ணா நல்லாயிருக்கும்.
அம்மா, இவர் சீமான் இருக்கார் தெரியுங்களா?
தெரியும்.
அவர் வந்து என்னன்னா, ஆணுக்கு பெண் வந்து சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம். அதனால நான் சரிபாதியாக வேட்பாளராக கொடுப்பேன். இப்போ 100% 50% ஆணுன்னா 50% பெண்ணுக்கு கொடுப்பேன் அப்படின்ற மாரி வர எம்பி எலெக்ஷனில் கூட 20 ஆணு 20 பெண்ணுன்ற மாதிரி வேட்பாளரை அறிமுகப்படுத்திட்டாரு. ஒரு பெண்ணா அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
வணக்கம், என்னோட பேர் மைதிலி. சீமான் சார் சொல்கிறது கரெக்டு தான். ஆணும் பெண்ணும் சரிசமம் தான். ஆனால் ஆணுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் பெண்ணுக்கு கொடுக்க மரியாதையும் கொடுக்கணும். அப்படிதான் சீமான் சார் வர்றது வந்துட்டு 100% நல்லா தான் இருக்கும். ஏன்னா அவர் வந்து அவருடைய உண்மையை வந்து இது வரைக்கும் நிறைய வாட்டி அரசியல் மேடைகளில் பேச்சு பேசும்பொழுது நிறைய கேட்டிருக்கோம். நம்மளுக்கெல்லாம் ஊக்கத்தையும் கொடுக்குது. ஒரு மனிதன் வந்துட்டு மக்களுடைய மனதில் என்ன இருக்குது, என்ன மக்களுக்கு தேவை என்றதை வந்து சீமான் சார் மட்டும்தான் உண்மையிலேயே எடுத்து உரைக்கிறார். அதை ஏன் இந்த பாமர மக்கள்லாம் கேட்க மாட்றாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் அதை பற்றி புரிஞ்சுக்க மாட்றாங்கன்றதும் தெரியல. உண்மையிலேயே இந்த வருஷம் இந்த தடவை எலெக்ஷனில் சீமான் சார் வந்தால் மட்டும்தான் நம்ம நாட்டை, தத்தளிச்சுக்கிட்டு இருக்க நாட்டை பொழைச்சி நிலைநிறுத்த முடியும். அதனால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சீமான் சாரை வர வைக்கணும். பெண்களுக்கு இவ்வளோ சதவீதம் கொடுத்தேன், ஆண்களுக்கு இவ்வளோ சதவீதம் கொடுத்தேன்றது இப்போ முக்கியம் இல்லை. செத்துக்கிட்டு இருக்க மனுஷன் ஆட்டக்காரங்கிட்ட நாடு போகாமல் ஒரு அரசியல்வாதி கிட்ட, அதாவது ஒரு மனுஷர் வந்து இந்த நாட்டை காப்பாற்றணும்னு முயற்சிக்கிற ஒரு மனுஷர்கிட்ட இந்த நாட்டை கொடுத்தா இந்த நாடு இனிமே முன்னேறும், நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆட்டக்காரன்னு யாரை மென்ஷன் பண்றீங்க?
ஆட்டக்காரன் நான் யாரை மென்ஷன் பண்ணுறேன்னா, இது வரைக்கும் எத்தனை ஒரு நாடக மேடையில் ஆடுற ஆட்டக்காரர்கள் வந்து நம்ம அரசியலை வந்து கொண்டு வந்தாங்க. யார் யாரை கொண்டு வந்தாங்க நான் பேர் சொல்ல விரும்பலை, எல்லாருக்குமே தெரியும். இது உங்களுக்கு தெரியும், இங்கே இருக்க பப்ளிக் எல்லாருக்குமே தெரியும். நான் அவங்கள மென்ஷன் பண்ணுறேன், நான் பேர் சொல்ல விரும்பலை. ஆட்டக்காரர் கையில் நாட்டை கொடுத்தா அவர் ஆட்டம் ஆடுற மாதிரி தான் பார்ப்பார். அரசியலுக்கு வந்து நம்ம நாட்டை பார்க்க மாட்டார். ஸோ அவங்கவுங்க மாடு மேய்ச்சோமா அவங்கவுங்க கொம்பை போட்டோமான்னு போகணும். எனக்கு தெரிஞ்சு சீமான் சார், நான் சீமான் சார் சீமான் சார்னு ஏன் மென்ஷன் பண்ணுறேன்னா, ஒரு நாட்டை பற்றியும் வீட்டை பற்றியும் மனுஷாலுடைய மனசை பற்றியும் தெரிஞ்சவர் உண்மையிலேயே சீமான் சார் தான்.
அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன?
அவரோட நம்மளுக்கு அரசியல் மேலே வர்றதுக்கு முன்னாடியே, ஆள்றதுக்கு முன்னாடியே எங்களை பற்றிய தேவைகள்லாம் சந்திச்சிருக்காருல்ல. எங்களுக்கு என்ன கொடுமைகள்லாம் நடக்குது. இப்போ வந்து அரிசி ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அரிசியை கொடுத்தவங்க ஒரே ஒரு நாள் கழுவிட்டு, நான் 3 தடவை கழுவி தரேன், அந்த அரிசியை கழுவிட்டு சாப்பிட முடியுமா? அவர் கொடுக்குற வேஷ்டியும் சேலையும் கட்ட முடியுமா? ஏன் கொடுக்குற? கொடுக்காத. நாங்கள் யாரும் வந்து கேட்கலையே குடுன்னு சொல்லி. மகளிர் பஸ் நாங்கள் கேட்டோமா ஃப்ரீயா? நாங்கள் கேட்கலையே அவங்க கிட்ட. ஏன் கொடுக்குற? எத்தனை பெண்கள் மார்னிங் வந்து 6 o'clock ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, 6 to 8:30 9 o'clock வரைக்கும் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. இவங்கெல்லாம் யார்? கீழ்த்தரமான மக்கள். கீழ்த்தரமான மக்களுக்கு தான் நீ பஸ் விட்டுருக்க. 10 மணிக்கு வேற ஊர் சுற்றுற பொம்பளைக்கா நீ பஸ் கொடுக்குற? ஏன் கொடுக்குற? உங்களை நாங்கள் யாரும் கேட்கலையே அந்த பஸ்ஸை. எங்களுக்கு ஃப்ரீயாக பஸ் விடுங்க நாங்கள்லாம் யாரும் உங்ககிட்ட கேட்கலையே. எதுக்கு தர அந்த பஸ்ஸு? நீ வேலைக்கு போகும்போது அந்த பஸ்ஸு கொடு, மகளிருக்குன்னு ஒரு பஸ் கொடு. எத்தனை லேடி டிரைவர் இருக்காங்க, அந்த லேடி டிரைவருக்கு நீ கொடு, சீட் கொடு, வரட்டும். நீ ஏன் சம்திங் வாங்கிட்டு பண்ற? அப்போ எப்படி இருக்கும் இனிமேல் உன்னோட அரசியல் எப்படி இருக்கும்? யாரை நோக்கி இந்த நாடு போக போகுது, யார் பின்னாடி போக போகுதுன்னு தெரியல. எங்களுடைய காலங்கள் முடிஞ்சு போயிடுச்சு. நான் இப்போ நியர்லி 50. எனக்கு பின்னாடி இருக்க என்னோட பேரன், என்னோட பேத்தி, இவங்களெல்லாம் நாங்கள் நினைக்கும் பொழுது எங்களுக்கு உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. இப்படி சீமான் மாதிரி ஒரு தைரியமான ஒரு ஆம்பளைக்கு நம்ம இந்த நாட்டை அவரோட கையில் ஒப்படைச்சோம்னா கண்டிப்பாக அவருக்கு பின்னாடி வரவங்க, அவருடைய பேரனோ அவருடைய மருமகனோ அவரோட அண்ணனோ தம்பியோ அரசியலுக்கு வரப்போகிறது கிடையாது. வேற யாரோ ஒரு பர்சன் தான் அடுத்தது வரப்போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஜெயிச்சுட்டு போகிறாங்க. நீ ஏன் ஒரே குட்டைக்குள்ளே ஊறிக்கிட்டு இருக்கிற?
நல்ல விஷயம் தான் அந்த மாதிரி பண்றது. ஏன்னா பெண்கள் வந்து எல்லா விஷயத்துலயும் சாதிச்சுட்டு தானே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதுல நிறுத்துனாங்கன்னா இன்னும் நல்லா தான் இருக்கும். கண்டிப்பா.
நீங்க
சமுதாயத்துல நல்ல விஷயம்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லேடீஸ்ங்கும்போது நெறைய விஷயம் அவங்க வந்து யோசிப்பாங்க இல்லையா? ஜென்ஸ விட அதிகமா லேடீஸ் யோசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது நல்லா தான் இருக்கும்.
இப்போ அதிகாரத்துக்கு வந்த பெரிய பெரிய கட்சிகளே இதை பண்றதில்ல, 1-2 சீட்டுகள் தான் கொடுக்குறாங்க. இவர் சரிபாதியா வந்து ஆணும் பெண்ணும் சமம் அப்படின்ற மாதிரி கொடுக்குறாரு. அது எப்படி?
கண்டிப்பா வேணும்.
கண்டிப்பா வேணுன்றீங்க.
கண்டிப்பா வேணும். சரி பாதி வேணும்.
நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல, அவரு நல்லா தான் பண்றாரு. ஆனா நம்ம மக்களுக்கு தான் வந்து விழிப்புணர்வு வந்து கம்மியா இருக்கு. அவரு பண்றது வந்து வெளிய போய் ரீச் ஆக மாட்டேங்குது. ரொம்ப பெரிய கிரவுட. ஸோ அதுதான் ப்ராப்ளமா இருக்கு. அது மேபி ரீச் ஆச்சுன்னா வந்து ஓகே சீமான் இவ்வளோலாம் பண்றாரு, இந்த அளவுக்கு வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கா யோசிக்கிறாரு அப்படின்னு மக்களுக்கு தெரிஞ்சா, அவங்க யோசிச்சாங்கன்னா சீமான் வர சான்ஸ் இருக்கு.
அவர் சொல்கிறதுக்கு சீமான் என்ன சொல்கிறீங்க? சீமான் அவர் கரெக்டாக சொல்கிறாருண்ணா. அவர் சொன்னது கரெக்டு தான். அவர் சொன்ன நிற்கிறது நாங்கள் செஞ்ச வரையும் சொல்கிறேன். நான் இந்த நிவாரணம் அவர் கொடுத்துருந்தாரு பார்த்தீங்களா, நாங்கள் மக்கள் செஞ்ச வரையும் நான் பார்த்துறேன். நான் என் மக்கள்லாம் எல்லாருமே அவரை பற்றி சொல்ல சொல்ல அவரை பற்றி நான் எப்பயுமே சொல்கிறேன். சீமான் தான் இந்த வாட்டி நீ வருவார். எனக்கு அவர் கட்சிக்கு அவர் தான் வரணும். அவர்
எதனால அப்படி சொல்றீங்க?
உண்மையிலே மக்களுக்கு இறங்கி தண்ணியில் காவா தண்ணிலாம் வந்துச்சுன்னா இறங்கி போய் நின்று செஞ்சு நிற்கிறார். நாங்கள் பார்த்தோம் கண்ணால், நாங்கள் பார்த்தோம். நாங்கள்
நீங்க எந்த பகுதி?
நம்ம சைதாப்பட்டதுன்னா அவர் இதில் வந்தது பார்க்க சொல்ல நம்ம பார்த்தோம். நம்ம வீட்டு சைடில் தண்ணி வரல, நாங்களாம் சேஃப்டியாக தான் இருக்கிறோம். ஆனால் ஒருத்தரும் சரி சொல்ல ஒரு ஒரு வீட்டில் எங்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க சொல்ல எல்லாமே நாங்கள் பார்த்தோண்ணா. அவர் நியூஸில் எல்லாமே காமிச்சாங்க, எல்லாமே பார்த்தோம். அந்த ஒரு நன்றி போதும். அந்த மனுஷன் தானே வரணும்.
ஆ, ஆ.
1000 கட்சிக்காரங்க எல்லாருமே வரல, நிறைய டிவிக்காரங்களும் போனாங்க. 1000 கட்சிக்காரங்க யாருமே வரல, பிரெட் பாக்கெட் எல்லாமே தூக்கின்னு போட்டிருந்தாங்க. ஆனால் இவர் வந்து தண்ணியில் வந்து நின்று கூட அவ்வளோ கொசு கடி இந்த சாக்கடை தண்ணியில் எல்லாமே வந்துட்டு கூட எல்லாரும் கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு மளிகை சாமான்லேருந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணார் இவர். சீமான் தானே வரணும், அவர் தானே வரணும், எங்கள் அண்ணன் தான் வரணும். ஆமாம், எங்கள் அண்ணன் தான் வரணும்.
ஆ, ஆ, ஆ.
அவர் வந்தால் தான் இந்த நாட்டுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
அவர் கரெக்டாக பேசுறாருண்ணா, அவர் கரெக்டாக பேசுறாரு உண்மையிலே.
சரி, அவரு பேசுறதுல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் அந்த மாதிரி எதனா இருக்கா?
சரி, சமமாக பேசுறாரு. அவர் எல்லாம் சமமாக பேசுறாரு, நான் கரெக்டாக பேசுகிறேன். அவர் விஷயத்தை பேசுகிற போது நான் கரெக்டாக எல்லாத்தையும் ஒரு விஷயமா கரெக்டாக தான் பேசுறாரு. எந்த விஷயமும் இல்லை, எல்லா விஷயமும் அவர் பேசுறது பிடிக்கும். ஆனால் கரெக்டாக கேள்வி கேட்டார். அவர் ஒண்டி தான் நான் குரல் கொடுத்து கேட்குறாரு, கூட இருந்து கேட்குறது அவர் ஒண்டி தான் கேட்குறாரு.
ஆ,
அவர் கேட்கறத நான் பார்க்கத்தேன் இன்ன வரையுமே. அவருக்கு நாங்கள் சப்போர்ட் இருப்போண்ணா.
சப்போர்ட்.
ஆமாம், நம்ம மக்கள் சப்போர்ட் இருப்பாங்கண்ணா.
சரி, நன்றிக்கா.
மெஜாரிட்டி பாய்ஸ் தான் நிறுத்தாங்க, கேர்ள்ஸ் அவ்வளோவா இல்லை. பட் இவங்க எடுத்துகிட்டு வராங்க. அது welcome பண்ணால் நம்ம அடுத்த கட்சியிலும் நம்ம எடுத்துகிட்டு பண்ணலாம். பட் வந்து இங்கே welcome பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு தெரியலல நம்மளுக்கு அங்கே.
இப்போ நம்ம என்ன கேட்குறோன்னா, காலங்காலமாக இருக்கிற இந்த பெரிய கட்சிகளே இதை பண்ணாத போது இவர் வந்து இதை பண்ணுறாரு. மற்ற கட்சிகளுக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசமாக பார்க்குறீங்க? உங்கள் மத்தியில் இது எப்படி இருக்குது பார்க்கறதுக்கு அப்படின்றது தான் கேட்குறேன்.
ஓகே, கரெக்டாக தான் இருக்குது. லைக் வந்துட்டு அவர் சொன்ன மாதிரி பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் ஈக்குவாலிட்டி பார்க்கும்போது ரெண்டுத்துலேயுமே வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாங்க. ஸோ அது கேர்ள்ஸ்க்கு ஒரு க்ரோத் தான், சொசைட்டியில் ஒரு இதுதான் மாற்றம் கொண்டுட்டு வருது.